அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சில நேரங்கள் இருக்கின்றது. அந்த நேரங்களில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வாறு துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது கூறினார்கள், ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹுவிடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில் செல்வத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்கர், அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் சீராக்கி தரக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அவ்வாறு நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுதே அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை ஓதிவிட்டு, நான் துஆக்களை அல்லாஹ்விடம் கேட்டேன், என்னுடைய துஆக்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் அதிகமாக அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்போம். நம்முடைய துஆக்கள் ஏதோ ஒரு நாள் கபூலாகும். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிறந்ததை நமக்கு வழங்குவான். இந்த துஆவை ஓதுவோம். இசாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த என்ற இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.